எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சீக்கிரம் வயசாக கூடாதா? அப்போ இதையெல்லாம் தவறாமல் சேர்த்துக்குங்க. நம்ம இளமையாக இருப்பதற்கு சாப்பிடும் உணவுகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. சில வகை காய்கள்ல உங்கள் முகத்திற்கு முதிர்ச்சி அளிக்காம இளமையாக வைத்திருக்கும். சரிங்களா? சில வகை காய்களை நம்ம சாப்பிடும் போது செல் சிதைவை தடுத்தாலே நம் இளமையை நீடிக்க செய்யலாமா. செல்களின் ஆரோக்கியமான வளர்ச்சி மரபணுவுல பிரதிபலிக்கும். ஆகவே நம்ம இளமையாக வைத்திருக்க முடியும். அவ்வாறு நம்ம சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னன்னு தான் நான் இப்ப சொல்றேன். ஃபர்ஸ்ட் காய்கள்னு பார்த்தோம்னா மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற காய்கள் ஆன பூசணி, மாம்பழம், சர்க்கரை வள்ளி கிழங்கு, பீட்டா கரோட்டின் இதுல அதிகமா இருக்குது. சரிங்களா? அடுத்ததா சோயா பொருட்கள், சோயா பீன்ஸ், சோயா மாவு, சோயா பால் போன்றவற்றை கொழுப்பு குறைந்த உணவுகள். கால்சியம் அதிகமா இருக்குது. அதோட புற்றுநோயை எதிர்த்து போராடுபவை. மரபணு மாற்றப்படாத சோயா உணவுகளை தேடி தேடி பிடித்து சாப்பிட்டு பாருங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்தியும் கூட. ஓகேவா? அடுத்ததா தக்காளி. தக்காளி லைகோபைன் மற்றும் கரோடினாய்டு போன்ற சத்துக்கள் தக்காளியில இருக்கு. இவை புற்றுநோயை எதிர்க்கும் திறன் கொண்டவையா. இதுல கௌமாரி மற்றும் கோல்ரோஜெனிக் அமிலம் அதிகமா இருக்கிறனால அவை புற்றுநோயை எதிர்க்குதாமா. அடுத்ததா பார்த்தோம்னா கீரைகள். இதுல பசலைக்கீரை, வெந்தயக்கீரை, லெட்யூஸ், பார்ஸ்லி, செலரி போன்றவற்றில் உள்ள பீட்டா கரோட்டின் உடலுக்கு மிகவும் நல்லதாம். இது கால்சியம், இரும்பு, ஃபோலிக் அமிலம், விட்டமின் சி மற்றும் பல ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. முட்டைக்கோஸ் பல வகை பிரிவுகளை கொண்டுள்ளது. அவற்றில் சில முட்டைக்கோஸ் காலிஃப்ளவர், பிரக்கோலி, பிரசல்ஸ், மூளைகள் போன்றவற்றில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளதாமா. மேலும் இந்த காய்கறிகள்ல பீட்டா கரோட்டின் மற்றும் புற்றுநோயை தடுக்குமாமா. சரிங்களா? அடுத்ததா மிளகாய் தூள். மிளகாய் வயிற்றை சேதப்படுத்தும்னு கருதப்படுது. ஆனா இப்போது நிபுணர்கள் மிளகாயில இருக்கும் லேசான எரிச்சல் வயிற்றின் பாதுகாப்பிற்கும் உதவுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த காரணம் புண் மற்றும் செல் பாதிப்பை தடுக்க உதவுமாமா. மேலும் இவற்றில் வைட்டமின் சி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி தரும் ஆக்சிஜனேற்றம் இருக்குதாம். அதிலும் குடைமிளகாயின் உள் இருக்கும் ஒருவித காரம் தரும் பொருள்ல ஆக்சிஜனேற்றம் தரும் தன்மை இருக்கிறதுனால இது உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாமா. ஓகேவா? அடுத்ததா கிரீன் டீ. கிரீன் டீல புற்றுநோயை எதிர்க்கும் தன்மை உள்ளது. மேலும் ஆன்டி ஆக்சிடென்ட்களான பாலிபினாக்கள் புற்றுநோயை தீர்க்குது அப்படின்னு கூறப்படுது. இது இதயத்திற்கும் கல்லீரலுக்கும் மிகவும் நல்லது. இந்த ஃபுட்டுகளை நீங்க தொடர்ந்து மேற்சொன்ன உணவுகளை தொடர்ந்து எடுத்துட்டே வந்தீங்கன்னாக்கா நீங்க இளமையா இருக்கலாம். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.